குஷன் இருக்கக்கூடியது, அதுவும் வந்துட்டு தரமற்ற குஷன்களில் வந்து நாம் வந்து பயன்படுத்தும் போது நமக்கு வந்துட்டு தண்டுவடம் சார்ந்த பிரச்சனை வருது. நிறைய பேர் வந்துட்டு இப்போ வந்து அதிவேகமாக வந்து வாகனங்களை வந்து ஓட்டுறாங்க. இந்த அதிவேகமாக வாகனத்தை ஓட்டும் போது ஸ்பீட் பிரேக்கர்லாம் பார்க்காம வந்துட்டு வேகமாக போகிறாங்க. அதில் ஜம்ப் ஆகுது. ஜம்ப் ஆகி உட்காரும்போது ஸ்ட்ரெயிட்டாக உட்காந்தாக்கும் அது வந்து தண்டுவடம் வந்து விலகாது. சிலர் வந்து அப்படியே பெண்டாகியே வந்து போவாங்க. சில இப்போ இருக்கக்கூடிய சில வண்டிகள்லாம் பார்த்தீங்கன்னா படுத்துக்கிட்டு போகிற மாதிரி ஒரு அமைப்பில் வந்து இருக்குது. அந்த மாதிரி போகும்போது தண்டுவடம் வந்து விலகிடுது. எப்படி வந்து சரி செய்துக்கிறது அப்படின்னு தெரியாமல், அதை ஏன் வருது அந்த தண்டுவட L4 L5 பிரச்சனைன்னு சொல்லி தெரியாமல் வந்துட்டு நடந்துருது. அதன் பிறகு வந்து அறுவை சிகிச்சைகள் செய்வதற்காக மருத்துவமனைகளுக்கு போய் பண்ணிக்கிறாங்க. நம்மள்ட்ட கூட சமீபத்தில் ஒருத்தவங்க வந்தாங்க. அவங்க வந்துட்டு L4 L5க்காக வந்து 12 லட்சம் நான் செலவு பண்ணி போல்ட் போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அப்படி 12 லட்சம் செலவு பண்ணியிருந்தால் கூட வந்துட்டு Bogar naturecure channel பார்த்துட்டு இருக்க உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம் பார்க்கவிருக்கக்கூடிய ஒரு தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும், அந்த L4 L5 அது ஏன் வருது, அதுக்கான எளிமையான வீட்டில் பார்க்கக்கூடிய ஒரு தீர்வு என்னவாக இருக்கும், அதுக்கப்புறம் நம்முடைய bogar மூலிகை வைத்தியசாலையிலேருந்து அதுக்கான மருத்துவம் என்ன கொடுக்குறோம் அப்படிங்கிறத பற்றி இந்த காணொலியில் காண்போம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் அப்படின்ற பெல்லை அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணுங்கள். இது போன்ற நல்லதொரு காணொலிகளை வந்து தொடர்ந்து வந்து நீங்கள் காண்பதற்கு அது வசதியாக இருக்கும். நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ வந்து தண்டுவடம் சார்ந்த பிரச்சனைகள் வந்துட்டு எல்லோருக்குமே வந்து அதிகமாகிட்டு இருக்குது. அதுக்கு காரணம் வந்து நாம் பயன்படுத்தக்கூடிய சீட்டு. இப்போ வந்து 2 வீலர் வச்சுருக்கோம், 4 வீலர் வச்சுருக்கோம், அதுக்கப்புறம் வந்து சோஃபா சீட் அதை வந்து வச்சுருக்கோம். இப்போ இது எல்லாத்தையுமே பார்த்தீங்க அப்படின்னாக்கா குஷன் இருக்கும். இப்போ வந்து குஷன் இருக்கக்கூடியது, அதுவும் வந்துட்டு தரமற்ற குஷன்களில் வந்து நாம் வந்து பயன்படுத்தும் போது நமக்கு வந்துட்டு தண்டுவடம் சார்ந்த பிரச்சனை வருது. அதோடு பார்த்தீங்க அப்படின்னாக்கா நிறைய பேர் வந்துட்டு இப்போ வந்து அதிவேகமாக வந்து வாகனங்களை வந்து ஓட்டுறாங்க. இந்த அதிவேகமாக வாகனத்தை ஓட்டும் போது ஸ்பீட் பிரேக்கர்லாம் பார்க்காம வந்துட்டு வேகமாக போகிறாங்க. அதில் ஜம்ப் ஆகுது. ஜம்ப் ஆகி உட்காரும்போது ஸ்ட்ரெயிட்டாக உட்காந்தாக்கும் அது வந்து தண்டுவடம் வந்து விலகாது. சிலர் வந்து அப்படியே பெண்டாகியே வந்து போவாங்க. சில இப்போ இருக்கக்கூடிய சில வண்டிகள்லாம் பார்த்தீங்கன்னா படுத்துக்கிட்டு போகிற மாதிரி ஒரு அமைப்பில் வந்து இருக்குது. அந்த மாதிரி போகும்போது தண்டுவடம் வந்து விலகிடுது. அந்த தண்டுவடம் விலகினதுக்கப்புறம் நிறைய பேர் வந்துட்டு எப்படி வந்து சரி செய்துக்கிறது அப்படின்னு தெரியாமல், அதை ஏன் வருது அந்த தண்டுவட L4 L5 பிரச்சனைன்னு சொல்லி தெரியாமல் வந்துட்டு நடந்துருது. அதன் பிறகு வந்து அறுவை சிகிச்சைகள் செய்வதற்காக மருத்துவமனைகளுக்கு போய் பண்ணிக்கிறாங்க. நம்மள்ட்ட கூட சமீபத்தில் ஒருத்தவங்க வந்தாங்க. அவங்க வந்து L4 L5க்காக வந்து 12 லட்சம் நான் செலவு பண்ணி போல்ட் போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்படி 12 லட்சம் செலவு பண்ணியிருந்தால் கூட வந்துட்டு முழுமையான ஒரு தீர்வு கிடைக்காம இன்னும் வந்து வலி வலிச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப வந்து நம்மக்கிட்ட மருந்து வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கும் உங்களுக்கு ஏராளமான பிரச்சனைகள் வந்துட்டு இந்த அறுவை சிகிச்சைக்குன்னு போனாக்கும் அதுக்கப்புறம் வந்து நிறைய பிரச்சனைகள் வருது. அதை வந்து எளிய முறையில் வந்து வராமே தடுத்துக்கிறது அப்படின்னாக்கும் நம்ம பழங்கால முறையில் பயன்படுத்தின துண்டுகளை வந்துட்டு நம்ம வந்து ஈர துண்டால் வந்துட்டு பின் கீழே வந்து கெண்டைக்காலிருந்து மேலே கழுத்து வரைக்கும் அந்த ரெண்டு கையிலையும் பிடிச்சி கீழேருந்து மேலே கொண்டு வருவாங்க. அதே போல் கிராஸ் வைஸாக திரும்ப மாற்றி போட்டு திரும்ப வந்து கீழேருந்து மேலே கொண்டுட்டு வருவாங்க. இந்த மாதிரி வந்து தொடர்ந்து கொண்டுட்டு ஒரு 4 முறை 5 முறை வந்து ஒவ்வொரு நாளும் குளிக்கும்போது செஞ்சுட்டு வரும்போது இந்த L4 L5 அப்படின்ற பிரச்சனை வந்து தொடர்ந்து வராமல் வந்து இருக்கும். அது போல் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாக்கும் அதற்கான வந்துட்டு bogar மூலிகை வைத்தியசாலையில் வந்து அதிகபட்சமாக ஒரு வாரம் வந்துட்டு அதுக்கான மருத்துவத்தை கொடுக்குறோம். அந்த மருத்துவத்தை எடுத்துக்கொள்ளும் பொழுது அவங்களுக்கு வந்து அந்த தண்டுவடம் வந்து சீராக்கம் அடைஞ்சிரும். அதில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்புகள் சரியாகிறதுக்காக ஒரு மாதம் வந்துட்டு மூலிகை மருத்துவம் வந்து கொடுக்குறோம். அந்த மருத்துவத்தை வாங்கி பயன்படுத்தும் போது ஒரு மாதத்தில் அவங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் வந்து தீர்ந்துடும். இது போன்ற மேலும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை காண்கிறோம். அதுவரை வந்து bogar naturecure சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.